லண்டனைச் சேர்ந்த ஈழம் ரஞ்சன் அவர்கள் தனது பிறந்த நாளுக்கு வழங்கிய பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் வவுனியாவில் உள்ள பாரதிதாசன் பாடசாலைக்கு மாணவர்களுக்கு இந்த அன்னதான உணவு வழங்கப்பட்டுள்ளது. அவரது பிறந்த நாளை முன்னிட்டு தற்பொழுது இன்று இந்த உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த உணவை வழங்கிய நண்பன் ஈழம் ரஞ்சன் அவர்களுக்கு எமது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பரே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழி.